Chris land promoter இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம். நாகர்கோவில் டவுன் பகுதியில் நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வீடு கேட்டிருந்தாங்க. ஏன்னா புதிய வீடுகள் டவுன் பகுதியில் அதிகமாக இல்லை. இது ஒரு பழைய வீடு. இப்போ பார்க்குறது நாகர்கோவில் வெட்டுணி மடம் ஜங்ஷன் தான் நீங்கள் பார்க்குறீங்க, சரிங்களா? பெரிய ஜங்ஷன், கிறிஸ்து நகர் ஆலயம் இருக்குது. அது பக்கத்திலே இந்த ரோடு இருக்குது உங்களுக்கு, வெட்டுணி மடம். இந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு அரை கிலோமீட்டர் தான் நடந்து வரலாம். அந்த வீட்டிலேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இது ஒரு பழைய வீடு, 2.5 சென்டில் கட்டியிருக்காங்க. அந்த வீடு வந்து 2.5 சென்டில் வீடு கட்டியிருக்காங்க. ஒரு காம்பவுண்டில் உங்களுக்கு 2 வீடு இருக்குது. அண்ணன் தம்பி வீடு 2 இருக்குது. அதில் ரெண்டாவது வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டுக்கு நீங்கள் பாதையை பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய பாதை, ஒரு 10 அடி பாதை இருக்குது. ஆனால் அந்த 10 அடி பாதை பக்கத்தில் தான் அந்த வீடு, 2 வீடும் இருக்குது. அதில் ஒரு வீடு இது விற்பனைக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூம் கொண்ட வீடு. வீட்டில் நம்ம ஓனர்ஸ் இருக்கிறதுனால திங்ஸ், துணிகள், பாத்திரங்கள் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம கம்மியாக எடுத்திருக்கோம். இது நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் இடம் இருக்குது பாருங்கள், செடி வச்சுருக்காங்க. சுற்றிலும் வீடுகள் தான். 2 பெட்ரூமும் உங்களுக்கு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். வீட்டுக்கு மின் பக்கத்தில் உங்களுக்கு படிக்கட்டு அமைச்சிருக்காங்க சைடில். வீடு கட்டி உங்களுக்கு ஒரு 10 வருஷம் 12 வருஷம் ஆன வீடு தான். ஆனால் வீடு உங்களுக்கு உறுதியாக இருக்குது. பழைய வீடு நம்ம சொல்லும்போது ஆற்று மணலில் கட்டின வீடு. 12 வருஷத்துக்கு முன்னே பார்க்கும்போது ஆற்று மணலில் கட்டின வீடு. நல்ல வீடு, நல்ல உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுக்கு. வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 49 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2.5 சென்ட் இடத்துக்கும் வீட்டுக்கும். ஏன்னா வெட்டுணிமடம் ஜங்ஷனில் அதிகமான வீடுகள் இல்லை விற்பனைக்கு. பள்ளிவிளை, நாகர்கோவில் டவுன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ஏரியா வெட்டுண்ணி மடம், பள்ளிவிளை, இந்த பகுதியில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை காமிச்சு தந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்கி தரலாம். உங்களுக்கு இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். தயவுசெய்து ஏஜெண்ட்டு நீங்கள் கால் பண்ணாண்டா. நம்ம உண்மையாக நம்பிக்கையாக நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் விருப்பப்படுறோம்.
நான் நாகர்கோயிலில் ஒரு ஏஜென்ட் தான் நமக்கு இந்த வீடு தந்திருக்காங்க. நேரடி ஓனர், நேரடியாக ஓனர் பார்த்து பேசி தான் நம்ம பத்திரங்கள் எல்லாமே கிளியராக இருக்குது. பட்டா லேண்டு, அதுவும் நாகர்கோவில் டவுன் மெயின் இடம். வீடியோஸ் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.